சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் தந்த மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு பதிமூன்றாவது பதிகம் திருப்பூவல்லி திருத்தில்லையில் அருளிய.
கொய்யறது புடுங்கறதில்ல. ஆ பூ வள்ளி கொய்யணும்.
இணையா திருவடி என் தலை மேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையோ துறந்தொழித்தே அணையார் புனல் அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
தாய் துக்கம் மட்டுமெல்லாம் என்னுடைய அந்த
நாயின் களைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்தே தாயின் பெரிதோ தயவுடைய தம் பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டானின் வல்வினையும் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ.
கொய்யாமோ.
திராறு கொன்றை தலை கண்ட சிவபெருமான் உணாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகமுனே. நான் ஆடி ஆடி இங்கு ஓலமிடம் அன்பதிலும் வார கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. வணங்க தலை வைத்து வாக்கழலாய் வாழ்க வைத்து இறங்கத்தம் சீரடியார் கூட்டமுறை செம்பெருமான் அணங்கொடு அணி நிலை அம்பலத்தே ஆடுகின்ற உணங்கோர பாடினா பூவல்லி கொய்யாமோ.
சீரடியார் பொன்னடிக்கே பொய் செய்த கொண்டென்னை ஆண்டபிரான் குணமருவி மொழி செய்த நம்மை முழுதும் பழவினை கிரி செய்த மாமாடி பூவல்லி கொய்யாமோ.
பன்னால் பரவி பண்டு பாதமல என்னாகும் புன்னமென பெரியோனே சுடராய் கல்லார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழலினைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ. பாலோ அமுதமோ தேனுடமா பரம்பரமாய் கோலம் கொண்டு உள்ள கொண்ட பிரான் உரைகடல்கள் ஞானம் பரபுவனல் நெறியாம் நெறியே போலம் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. அன்றார் ஏழல் ஏழர் மலைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றாரையே தோன்றிலை கடலோர் புனை கொன்றை பொந்தாது பாடினா பூவல்லி கொய்யாமோ. அங்கே அருகன் ராவணன் அந்தகன் குற்றம் பெண்கள் இந்திரனோ சந்திரனோ பகமில் தக்கனோ எஞ்சம் பரிசைய பொங்கிய பாடினா பூவல்லி கொய்யாமோ. உன்னாய மாலையனோ வானவரோ தானவரோ பொன்னா திருமணி தாமரிய போற்றுவதே என்னாக கொள்வோந்து ஆண்டு கொண்டாம் இளங்கடியாம் அண்ணாக பாடினா பூவல்லி கொய்யாமோ.
அத்தி உரித்தது பொத்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு எவ்வுடைய பிள்ளையுமா முத்தி முழு முதல் முத்தர கோத்த மங்கை வல் முத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. போவார்கள் பரவி பூவல்லி கொய்யாமோ.
முழங்க வாத்தியம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
ஆண்டமுவாய் போற்றி.
திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி.
பொறுத்தமர்வுக்கு அடியே போற்றி.
அண்ணாமலையம்மா போற்றி.
அண்ணாமலைக்கு போற்றி.
தாசானந்த சுவாமிகள் திருவடிகள்
போற்றி போற்றி. பதினான்காவது பதிவு திரு உந்தியார். வளைந்தது வில்லு நிலைந்தது பூசல் உலகனமோ புறம் தீபர பொருங்குடல் வெந்தவரும் தீபர. கச்சு விடு தரும் காமடி தரும் அச்சு மொழி தரும் தீபர அடிகடவோ புறம் தீபர. ஆடிய தேவி கருந்திய தேவர்கள் ஓடிய வாபரி தீபர ஒரு நாதன் தீபர. நீய வணங்கி விழோக விரட்டிய கையிறங்கி தமிழ் தீபர கலனிற்கு வேண்டிய தீபர. புரந்தரனாரொரு கோயிலாகி மருந்தனிலே தீபர பாணவர்.
கோழிந்தே உந்தி பர. ஆட்சி கலையே விதி கலையால் போட்டியமாமணி உந்தி பர பொங்கை குருந்தனை உந்தி பர. நாமகனாதிசிரமிரமல் சோமுகனே உந்தி பர கொள்ளை உந்தி பர. சோதியநாதனை வாயில் பற்களை வாதினி தவ உந்தி பர மயங்கு வேதிய உந்தி பர. பாலகநாதனை பால்கடல் நீந்திட கோலகனையே உந்தி பர குமரன் தாரையே உந்தி பர. தேரை இருத்தி மலை எடுத்தாங்களும் ஏனையுமே கவர் உந்தி பர திருவருமே கருந்துந்தி பர. அதற்கப்பாலும் காவந்து உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
பதினைந்தாம்
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஆ
அடுத்து
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
மாணிக்க வாசல் மலரடியே
போற்றி.
தாசானந்த சுவாமிகள் திருவடியே போற்றி.
போற்றி. பயிர பதிகம் பதினைந்து திருத்தோல்நோக்கம் திரு அருளி. போத்தாரும் பொய்கை புனலினுமே என கருதி பேதே முக பொறும் பேரை குணமாகவே தீத்தாய்திரட்டில்லை அம்பலத்தே திருநடத்தே பூத்தாவும் தேவழி கூடுவனோ தோல்நோக்கம்.
என்றும் திறந்திருந்து ஆடாமே ஆண்டு
பொருள் பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க திருப்புற்ற சீரடி வாய் கலசாமும் அமுதோ திருப்பொற்று வேடலா சேரடிய கை தொழிந்தது அருள் பெற்று நின்ற வாத்தோல் நோக்கமாடமோ. இளங்கி நெரு புயலில் விசும்போரிய பகலோன் புலனாய மைந்தனுடன் மறையாய் போனந்திருந்தான் உலகேழென திசை பத்தனத்தான் உருவமுமே பரவாகி நின்ற வாசோலோகாடமோ.
சமயம்
சீரிலை மானிய சிவகரமோ சிதைதானை சாதியும் ஏரியன் தாதைகளை தாழிருந்தோ தெளிப்ப ஈசன் திருவருளாக வந்தொழ பாதகமே சோறு பத்தினவா தோல் நோக்கம்.
ஆனந்த
என்னுடைய மூவராகங்கள் நிறைவேற்று கண்ணுதலேந்தை கலைத்தலையும் இந்த எண்ணில் இந்திர எத்தனையோ பிரம்மர்களோ மண்மிசை மால் பல மாண்டனத்தால் தோல் நோக்கம்.
ஆயிரம் பூவினிலோ பூங்குறைய தங்களிடம் சேவடிமே காத்தருமே
காமல் உடலுயிர் காலந்தாய் கரீரோ நாமகள் நாசி சிறபிரமல் கரமெதியை சோமன் கலைதலை தக்கனையோ எத்தனையோ உண்மைகள் செய்தவா தோலோகாடமோ.
பிரம்ம
ஏழை தொழுமனே எத்தனையோ காலமெல்லாம் பாழுகிறேன் பரம்பரனை பணியாதே. ஓழி முதல் சிந்தாத நன்மணிவர் சென்பிறவி தாழை பறித்தவா தோல் நோக்கம் ஆடாமோ. துறைமாண்டவாவாடி தோல் நோக்கம் ஆடாமோ.